தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி அதிமுக சார்பில் ஈரோட்டில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஈரோடு வீரப்பன் சத்திரம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் KV Ramalingam தலைமை வகித்தார். இதில் முன்னாள் அமைச்சர்கள் KA Sengottaiyan, KC Karuppannan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழகத்தில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகமாகிவிட்டது என்றும், இளைஞர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் போதைப் பழக்கத்தின் காரணமாக அவர்களது வாழ்க்கையை சீரழிந்து வருகிறது என்றும், எனவே போதைப் பொருட்கள் விற்பனை செய்வோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் KA Sengottaiyan, AIADMK ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பராமரிக்கப்பட்டதாகவும், திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்கேடு அடைந்து விட்டதாகவும், எனவே தமிழக அரசு தக்க நடவடிக்கை எடுத்து போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தி சமூக விரோதிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறினார்.
குடும்பத்தில் மட்டும் செல்வம் கொழிக்குது.
ஸ்டாலின் குடும்பத்தில் மட்டும் செல்வம் கொழிக்குது.
மேய்கிறது, மேய்கிறது.
மேய்கிறது, மேய்கிறது.
விடியா திமுக ஆட்சியிலே.
அன்பிற்கினிய சகோதரர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற கணேசமூர்த்தி அவர்களே, பரமசிவம் அவர்களே, பெருமக்களே, அருள்ஜோதி செல்வம் அவர்களே, பெரியசாமி அவர்களே, அன்பிற்கினிய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற
வாழ்ந்தார், ஏழையின் கண்ணீரை துடைத்தார். இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் எந்த தலைவருக்கும் இல்லாத புகழ் புரட்சி தலைவருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய காலம்தான் பொற்காலம் என்று எல்லோரும் பேசுவார்கள். ஏன் என்று சொன்னால் அவரை மிஞ்சுவதற்கு திரையுலகமாக இருந்தாலும் சரி, அரசு உலகத்தில் அவரை மிஞ்சுவது. நாம் இன்றைக்கு பேசுகிற போது எல்லோரும் சொல்கிறார்கள், உங்களுடைய தாய் மட்டும்தான் அம்மா என்று அழைப்போம், என்னுடைய தாய் மட்டும்தான் அம்மா என்று அழைப்போம். உலகத்திலே வாழ்கிற அத்தனை பேரும் அம்மா என்று அழைக்கக்கூடிய ஒரே தலைவி புரட்சி தலைவர். அது போல கேரளாவிலே தீவிரவாதம், எங்கு பார்த்தாலும் தீவிரவாதம் தலைதூக்கி கொண்டிருக்கிற போது தமிழ் மண்ணில் வரலாறு படைத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா என்பதை நான் நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன்.